ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாளைக்கு என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். தைப்பூசம். தைப்பூசம் அப்படிங்கிறனால எல்லாம் ரொம்ப பிஸியாக என்ன மாதிரி வேலைகள் செய்யணும், நாளைக்கு கோயிலுக்கு எந்த டைம் போகலாம், என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாம் ரெடியாக பண்ணி வச்சுக்கணுன்ருக்கு ரொம்ப பிஸியாக இப்போ பண்ணிகிட்ருப்பீங்க. அந்த பிஸிக்கு நடுவில் இன்றைக்கி நான் சொல்கிற ஒரு சின்ன விஷயத்தை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தைப்பூசத்தன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் இதை நீங்கள் செஞ்சால் போதும். ஒரு நாள் வழிபாடு பண்ணுறதுக்கு தான் முடியும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ட்ரிக் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த ரூல்ஸுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது சொல்லும் போது எந்த கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ரொம்ப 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 ஈஸி. நீங்கள் அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் இந்த விஷயத்தை. அதனால் கண்டிப்பாக நாளைக்கு இந்த விஷயத்தை அவசியம் செய்யுங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு இன்றைக்கே கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், இதுக்கு என்ன ப்ரொசீஜர், இது எல்லாமே நல்லாவே தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, நான் இப்போ தான் பார்க்குறேன், எனக்கு இதை பற்றிலாம் தெரியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். இப்படி அனுப்பும்போது இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? பஞ்சமி பிப்ரவரி 6ஆம் தேதி வருது. 5ஆம் தேதி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்கலாம். ஏன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது என்னென்னு தெரியல, நானும் தெரிஞ்சுக்கணும், எனக்கும் பெயர்கள் கொடுக்கணுங்கிறவங்களுக்கு இதுதான் ப்ரொசீஜர். நவமூலிகை நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும், இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பேர் கொடுக்குறவங்க கண்டிப்பாக ஊர் பேர் போட்டு அனுப்புங்க. எந்த ஊரில் இப்போ நீங்கள் வசிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த ஊர் பேர் கண்டிப்பாக போட்டு கொடுக்கணுங்க. இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், தொடர்ந்து இந்த பஞ்சமியில் ஒரே தடவையில் மிராக்கிள் காமிக்கும், சடனாக ஒரே தடவையில் நடந்துடும். அது எப்படி தான் நடக்குதுன்னு தெரியல, இந்த சிஸ்டருக்கும் நடந்திருக்கு. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
வணக்கம் சிஸ்டர். சிஸ்டர், ஒரு குட் நியூஸ். VarahiAmman ஒரு மிராக்கிள். நீங்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சிஸ்டர். இப்போதான் நியூஸ் வந்தது. எங்கள் ஹஸ்பண்ட்காக ப்ரொமோஷனுக்கு நான் நவமூலிகைக்கு இப்போ லாஸ்ட்டு அமாவாசை அன்னைக்கு தானேங்களே பணம் கட்டியிருந்தேன். இன்னைக்கு ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் பேர் வந்திருக்குங்க சிஸ்டர். ரொம்ப thanks sister. Varahi அன்னைக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லுவேன். வராகமூர்த்தி சித்தர் ஐயாவுக்கும் நம்பிக்கையோடு கட்டினாங்க சிஸ்டர். கட்டி இன்னும் பஞ்சமியே நாளைக்கு தான், அதுக்குள்ளாரே அந்த நியூஸ் வந்திருக்கு. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜெய் வாராகி வஜ்ரகோஷம். Thank you sister.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க போன வாட்டி அனுப்பியிருந்தாங்க இந்த சக்ஸஸ் ஸ்டோரி. பஞ்சமிக்கும் ஒரு நாளைக்கு முன்னாடியே இவங்க சக்ஸஸ் ஸ்டோரி அனுப்பியிருந்தாங்க. ஏன்னா பஞ்சமிக்கு முன்னாடியே நடந்துருச்சு, அதுதான் அவங்க சொல்லிட்டு இருந்தது. நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும், பஞ்சமியில் ஒரே தடவையில் எத்தனை பேர்த்துக்கு மிராக்கிள் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது. அந்த ஒரு வாட்டி நடந்தவங்க மறுபடியும் வேறொரு விஷயத்துக்கு இப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வரவங்க தான் அதிகமாக இருக்காங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்னைக்கு வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம், நாளைக்கு தைப்பூசம் இருக்குது. அப்போது தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போங்க, பாத யாத்திரை பண்ணுறவங்க பாத யாத்திரை பண்ணுங்கள், எல்லா விஷயத்தையும் நீங்கள் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து நான் சொல்கிற விஷயத்தையும் பண்ணுங்கள்.
இப்போ நான் சொல்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக எளிமையாக பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயந்தான். இதுக்கு எந்த ரூல்ஸுமே இல்லை. ஃபஸ்ட்டு அதுதான் முக்கியம். ஏன்னா நீங்கள் கேட்குறதே ரூல்ஸ் இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறீங்க. இதுக்கு ரூல்ஸ் எதுவுமே இல்லை. நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் பண்ணலாம். சரிங்களா? நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போகிற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்தால் மட்டும் நீங்கள் லைக் கொடுங்க. நமக்கு இந்த விஷயம் செய்யறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்து வேணும். அது வந்து எல்லாத்து வீட்லேயும் இருக்கும். மருதாணி இலை இருக்கு இல்லைங்களா? மருதாணி செடி வந்து வச்சுருப்பீங்க. அந்த மருதாணி செடியிலிருந்து ஒரே ஒரு குச்சியை வந்து உடச்சி எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஒரே ஒரு சின்ன குச்சி இருந்தால் போதும். நம்ம கை விரலில் ஒரு சின்னதாக இருந்தால் கூட போதும். சின்ன குச்சி இருந்தாலே போதும். அந்த மருதாணி குச்சி வந்து கண்டிப்பாக வேணும். அதனால தான் இன்றைக்கே சொல்கிறேன், வீட்டு பக்கத்துலேயோ இல்லை கடையில் பூஜை சாமான் கடையில் கூட மருதாணி குச்சி கிடச்சதுன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை பக்கத்தில் எங்கேயாவது இருந்துச்சுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, வழக்கமாக தைப்பூசத்தில் எப்படி வேண்டுதல் வைப்பாங்கன்னா, இந்த தைப்பூசத்தில் நான் கேட்குற விஷயம் அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே எனக்கு நடந்தால் போதும் முருகா, அதுக்குள்ளே செஞ்சு கொடுன்னு சொல்லி வேண்டுதல் வைப்பாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு விசேஷம்னா, நீங்கள் இதை செய்யும் போது இன்றைக்கி நாளைக்கு காலையில் நீங்கள் செய்கிறீங்கன்னா தைப்பூசம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் காமிச்சிருவோமா. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இதை பற்றி கொடுத்துருக்காங்க. அதனால் தைப்பூசம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு குட் நியூஸ் கிடைக்கும். அதனால் இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். மருதாணி இலை ஒன்றே ஒன்று, மருதாணி இலைன்னு சொல்கிற மருதாணி செடி, அந்த செடியோட குச்சி, சரிங்களா? அந்த குச்சி இருந்தாலே போதும். அதை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. இப்போது உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அதை எழுதி வைங்க. சரிங்களா? இது வந்துட்டு நாளைக்கு காலையிலேருந்தே நீங்கள் செய்யலாம். நாளைக்கு காலையில் ஆரம்பித்து நாளைக்கு ராத்திரி வர டைம் இருக்குது. நாளைக்கு முழுசாக டைம் இருக்குது. அதனால் நீங்கள் ஏதாவது கோயிலுக்கெல்லாம் போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த வேலையை செஞ்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு போகலாம். ஒரு பேப்பர் எடுத்து எது உங்களுக்கு நடக்கணுமோ அந்த விஷயத்தை எழுதுங்க. அதாவது ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லைன்னா 4-5 விஷயமா கூட இருக்கலாம். என்னென்னலாம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை எல்லாத்தையும் லிஸ்ட்டு போடுங்க. க்ரீன் கலர் பென் யூஸ் பண்ணலாம், ப்ளூ பென் யூஸ் பண்ணலாம், ரெட் கலர் யூஸ் பண்ணலாம். வெள்ளை பேப்பரில் எழுதுங்க. சரிங்களா? எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருங்க. இது எல்லாத்தையும் நம்ம லிஸ்ட்டு போட்டு ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணிங்கிறது மஞ்சள் கலர் துணி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை துணியில் மஞ்சள் தொடச்சி அதை நல்லா காய வச்சு அதில் இந்த பேப்பரை வந்து நல்லா வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த மருதாணி குச்சி வேணும்னு சொன்ன இல்லையா, அந்த மருதாணி குச்சியையும் இதுக்குள்ளே வச்சுருங்க. சின்னதாக இருந்தால் போதும், நம்மளோட விரல் சைஸுக்கு இருந்தாலே போதும், இல்லை அதை விட சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த மருதாணி குச்சியையும் அந்த துணியோடு சேர்த்து இந்த பேப்பரோடு சேர்த்து அப்படியே வச்சு ஒரு முடிச்சாக போட்டு உங்கள் பர்ஸ்லேயோ இல்லை உங்கள் பீரோலையோ இல்லைன்னா murugan படம் இருந்துச்சுன்னா murugan படத்துக்கு பின்னாடியோ வச்சுருங்க. இது மட்டும் நீங்கள் செஞ்சால் போதுங்க. இது நாளைக்கு ஒரே ஒரு வாட்டி மட்டும் நீங்கள் செஞ்சால் போதுங்க. அதாவது தைப்பூசம் முடியறக்குள்ளே உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் கண்டிப்பாக காதில் கேட்குமா. அது கூடவே சேர்ந்து இந்த மந்திரம் இருக்கு இல்லையா, இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தைப்பூசம் ஞாயிற்றுக்கிழமை வரனால நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப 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 பெஸ்ட்டான ஒரு மந்திரங்க. கண்டிப்பாக இதை வந்துட்டு நாளைக்கு உங்களால் முடிஞ்சால் எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். 11 தடவையில் ஆரம்பித்து 108 முறை, 1008 முறை, எத்தனை வாட்டி நீங்கள் சொல்கிறீங்களோ அதற்குண்டான பலன்கிறது இது இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இப்போ இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது சொல்லித்தரேன். தாயினும் இனிமையாக தன்னருள் செய்வாய் போற்றி, சேயன ஆழ்வாய் ஞான திருமுருகேச போற்றி, மீயுள் பரங்குன்றில் மேவிய வேளா போற்றி, ஞாயிறு வாரம் தந்து நலமெல்லாம் அருள்வாய் போற்றி. இந்த மந்திரம் ஞாயிற்றுக்கிழமையில் சொல்ல வேண்டியது. தைப்பூசம் ஞாயிற்றுக்கிழமையில் வரனால இந்த மந்திரத்தை சொல்லும் போது நீங்கள் கேட்குற விஷயம் ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. முருகனோட மந்திரம் ஒரு ஒரு கிழமைக்கும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் இருக்குது. அதில் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அவசியம் இந்த மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். குறைஞ்சது 11 முறை கண்டிப்பாக சொல்லணும். இப்படி நீங்கள் எழுதி வச்ச அந்த துணி அதை அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ அல்ல உங்கள் ஷெல்ஃப்லேயோ பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்கள் கேட்குற விஷயம் கண்டிப்பாக நடந்துடும். அதாவது தைப்பூசம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். அப்படி இல்லையா நீங்கள் எழுதும் போதே நீங்கள் என்ன கேட்கணும்னா, தைப்பூசம் முடியறதுக்குள்ளே இல்லை அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே நான் கேட்குற விஷயம் நடக்கணுன்ற மாதிரியே நீங்கள் மனசில் நினச்சிட்டு எழுதுங்க. ஸோ கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர் கொடுப்பார். எப்போ நீங்கள் கேட்ட விஷயம் நடக்குதோ அதுக்கப்புறம் துணியை வந்துட்டு நீங்கள் ஓடுற தண்ணியிலையோ இல்லை கிணத்துலையோ ஆற்றுலையோ எங்கேயோ ஒரு பக்கம் போட்டுருங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இதை பண்ண வேண்டாம். இதை மட்டும் நாளைக்கு மறக்காமல் செய்யுங்க. உங்களுக்கு கிடச்சிருக்கிற ஒரே சான்ஸ், வருஷத்தில் ஒரு வாட்டி வர ஒரே சான்ஸ் இது. அதனால் கண்டிப்பாக பண்ணுங்கள். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.